ஹலோ கேப்டன், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எப்படி வந்து Rapido booking எடுக்கிறது அப்படின்னு வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு Rapido open பண்ணிங்கன்னா ஸோ இந்த மாதிரி தான் காமிக்கும். மேலே வந்து ஆஃப் டியூட்டி ஆன் டியூட்டின்னு இருக்கும். அதில் வந்து ஆஃப் டியூட்டி எதுக்காக அப்படின்னா, உங்களால் புக்கிங் எடுக்க முடியல, பர்சனல் வேலை இருக்குது, பர்சனல் வாடகை இருக்குது அப்படின்னா மெயினாக வந்து ஆஃப் டியூட்டி போட்டுக்கணும். சரிங்களா? ரெண்டாவது ஆன் டியூட்டி. ஆன் டியூட்டி போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் மேப் காமிக்கும் மேப் காமிக்கும். அதில் வந்து ஃபஸ்ட்டு எப்படி புக்கிங் வரும் அப்படின்னா, உங்களுக்கு ஸோ இந்த மாதிரி ஃபோன் ரிங்டோன் மாதிரி அடிக்கும். அடிக்கும் போது உங்களுக்கு பிக்கப் லொக்கேஷன் ட்ராப் லொக்கேஷன் காமிச்சிடும். கீழே வந்து அக்செப்டுன்னு இருக்கும். அந்த அக்செப்ட் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு என்ன காமிக்கும் அப்படின்னா, கஸ்டமர் பிக்கப் லொக்கேஷன் காமிக்கும். ஸோ பிக்கப் லொக்கேஷன் காமிச்சோன்னே உடனே நீங்கள் அந்த லொக்கேஷன் போக வேணாம். ஃபஸ்ட்டு கஸ்டமருக்கு கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணணும். சரிங்களா? நீங்கள் எப்படி கால் பண்ணணும் அப்படின்னா, மேலே இந்த ஃபோன் சிம்பிளை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கால் கஸ்டமர்னு வரும். அந்த கால் கஸ்டமர் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா
ஸோ சேட் பாக்ஸ் ஓப்பன் ஆகும். சேட் பாக்ஸ் ஓப்பன் பண்ணிங்கன்னா ரைட் சைட் பார்த்தீங்கன்னா மேலே கால்னு இருக்கும். அந்த கால் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா.
ஒரு நாலஞ்சு ஆப்ஷன் இருக்கும். அதில் எமர்ஜென்சின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். சரிங்களா? அந்த எமர்ஜென்சியை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா டேரெக்டாக கஸ்டமருக்கு கால் போகும். கால் பண்ணி இந்த மாதிரி Rapido புக் பண்ணீங்க, எங்கே இருக்கீங்கன்னு கேட்டுட்டு அவங்க எந்த லொக்கேஷன் சொல்கிறாங்களோ அந்த லொக்கேஷன் போயிருங்க. சரிங்க? ஏன்னா லொக்கேஷன் கன்ஃபார்ம் பண்ணுங்க. ஏன்னா லொக்கேஷன் கரெக்டாக யாருமே போட மாட்டாங்க. ஸோ அந்த லொக்கேஷன் எங்கே இருக்குது, கரெக்டான லொக்கேஷன் கொடுத்துருக்காங்களா என்ன அதெல்லாம் கேட்டுட்டு அவங்க எந்த லொக்கேஷன் சொல்கிறாங்களோ அந்த லொக்கேஷன் போயிருங்க. ஸோ அதில் கீழே வந்து கோ டு லொக்கேஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு மேப் காமிச்சிடும். ஸோ அந்த மேப் வழியாக போய் அந்த லொக்கேஷன் போய் ரீச் ஆகிட்டீங்க அப்படின்னா கீழே வந்து அரைவ்டுன்னு இருக்கும். சரிங்களா? அரைவ்டு தமிழில் வந்து வந்து சேர்ந்தான்னு இருக்கும். அதை வந்து ரைட் சைடு தள்ளி விடணும். சரிங்களா? ரைட் சைடு தள்ளி விட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு என்ன காமிக்கும்னா ஸ்டார்ட் ரைடுன்னு காமிக்கும். அந்த ஸ்டார்ட் ரைடு எப்போ கொடுக்கணுன்னா கஸ்டமர் நம்ம வண்டியில் ஏறினதுக்கப்புறம் ஸ்டார்ட் ரைடு கொடுக்கும். கொடுத்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் என்ன காமிக்கும், ஓடிபி நாலு பாக்ஸ் காமிக்கும். அதில் ஓடிபி டைப் பண்ணணும். அந்த ஓடிபி வந்து கஸ்டமருக்கு மெசேஜாக வந்திருக்கும். அவங்ககிட்ட அந்த ஓடிபி கேட்டு டைப் பண்ணணும். ஓடிபி கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் என்ன காமிக்கும், டாப் லொக்கேஷன் காமிச்சிடும். ஸோ அந்த லொக்கேஷனில் போய் கஸ்டமரை இறக்கி விட்டுட்டு கீழே வந்து கம்ப்ளீட் ரெட் ரெட் கலரில் வரும். சரிங்களா? அதாவது தமிழில் முழுமையான பயணம்னு வரும். ஸோ அதை வந்து ரைட் சைடு தள்ளி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி அமௌண்ட் காமிச்சிடும். ஸோ அமௌண்ட் காமிச்சுன்னா நீங்கள் வந்து கஸ்டமர்கிட்ட கண்டிப்பாக கேஷ் கலெக்ட் பண்ணணும். அமௌண்ட் காமிக்காமல் ஆன்லைன் பேமெண்ட் அந்த மாதிரி எதாவது காமிச்சுன்னா நீங்கள் அமௌண்ட் வந்து கஸ்டமர்கிட்ட வாங்கணும்னு அவசியம் இல்லை. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து புக்கிங் ப்ராசஸ்ஸு. இனிமேல் கரெக்டாக எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாராச்சும் புதுசாக ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ சேஃபாக ரைட் எடுங்க. Thank you captain.